ராஜகுமாரி நடுமற்றத்தில் பகல் நேரத்தில் வீட்டிற்குள் சென்ற வயதான பெண்ணை கட்டி வைத்து பணம் திருடிய வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருவனந்தபுரம் அஞ்சுமுக்கு பகுதியைச் சேர்ந்த பனான் என்போரின் மனைவி சோனியா என்று அழைக்கப்படும் சரோஜா தான் கைது செய்யப்பட்டது. கோட்டயம் மணர்காடு பகுதியில் வாடகை வீட்டிலிருந்து வியாழக்கிழமை இரவு காவலர்கள் இவரை கைது செய்தனர். நடுமற்றம் பகுதியில் டோமி என்போரின் வீட்டில் தான் திருட்டு நடந்தது. காலை 9:30 மணிக்கு சம்பவம். டோமியின் அம்மா மரியக்குட்டி மட்டுமே வீட்டில் இருந்துள்ளார். இந்த நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்த இரண்டு பெண்கள் கொண்ட மூன்று பேர் கொண்ட கும்பல் மரியக்குட்டியை துணி உபயோகித்து டேபிளில் கட்டி வைத்துள்ளனர். தொடர்ந்து மரியக்குட்டியின் விரலில் அணிந்திருந்த 3 கிராம் எடை வரும் மூன்று மோதிரங்களும் எடுத்து சென்றுள்ளனர். அலமாரியை திறந்து 3000 ரூபாய் பணமும் திருடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் வெளியே ஓட முயற்சித்த மரியக்குட்டி சத்தம் போட்டுள்ளார். அருகில் தோட்டத்தில் மரவேலை செய்து கொண்டிருந்தவர்கள் ஓடி வந்தபோது திருடர்கள் ஓடி தப்பித்தனர். பொதுமக்கள் தெரிவித்ததைத் தொடர்ந்து ராஜாக்காடு காவலர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து பரிசோதனை நடத்தினர். விசாரணையில் ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். திருவனந்தபுரத்தை சேர்ந்த நபரும் கோட்டயம் மணர்காட்டில் வாடகை வீட்டில் தங்கியுள்ள வனான்ஸ் என்போரின் மனைவி சோனியா என்று அழைக்கப்படும் சரோஜா தான் கைது செய்யப்பட்டது. இவருடன் இருந்த இரண்டு குற்றவாளிகளுக்கான தேடுதலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குற்றவாளியின் பேரில் பாம்பாடி காவல் நிலையத்தில் ஒன்பது வழக்குகளும் தற்போது உள்ளன. வீட்டின் அருகே கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பைக்கை வைத்து நடத்தப்பட்ட விசாரணையில் குற்றவாளிகளை கண்டுபிடித்தனர். அடிமாலி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்த குற்றவாளியை ரிமாண்ட் செய்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.